பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா சமையல் பண்ணி எப்படி சாப்பிடுவ?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி
ஆர்டர் பண்ணா சுடுகாட்டுக்கு போயிருவடா சீக்கிரம்.
பாட்டி, என்னை விட நீங்க தான் முன்னாடி போற மாதிரி இருக்கீங்க.
அப்படி கிடையாது.
நான் ஏதோ பாட்டின்னு பாக்குறேன்.
நாங்க பழைய
குக்கரை திருப்பி மக்கரை
அட பாவி, என்னடா நினைச்சிருக்க?
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், பெரிய லாடு மாதிரி பேசுகிற.
தெரியா?
பாரு, கிட்ட போடா.
வை பாட்டி.
அடுப்பு கிட்ட போடா.
ஐயையோ.
என்ன நினைச்சிருக்க நீ?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு?
வீட்டுல சமையல் நீ செய்வியா, உங்க வீட்டுக்காரர் செய்வாரா?
வீட்டுக்காரர்.
ஏன் வீட்டுக்காரர் செய்ய மாட்டாரா?
அந்த பழக்கமெல்லாம் இல்லை.
என்ன நல்லா சமைப்ப?
நான் எல்லாம் சமைப்பேன்.
எது கொடுத்தாலும் செய்வியா?
என்ன கொடுத்தாலும் செய்வேன்.
என்ன கொடுத்தாலும் செய்வியா?
காண்டினென்டல் சமைப்பியா?
என்னது?
காண்டினென்டல்.
அப்படின்னா ஆபரேஷனா?
சம்பளமே இல்லாம வேலை செய்யறவங்க.
காந்தி நண்டலா?
கறிவேப்பிலை வேணும், கறிவேப்பிலை வேணும்.
கருவேப்பிலை போட்டு
நீ வெங்காயத்துக்கு கிள்ளி போட்டா மிளகாய் போடுறா, சாம்பார் சமையல்,
மஞ்சள் பொடியை போட்டு வதக்கணும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம் பாட்டி.
கறி
சொல்றதை மட்டும் செய்ய சொல்ல அவரை.
ஐயா சொல்றத கொஞ்சம் கோவப்படாம சொன்னா நல்லா இருக்கும்.
அண்ணா இருக்குல்ல பிரிட்ஜ், அதை திறந்து உள்ளண்டி இறைச்சி எடுங்க.
எனக்கு நீங்க சொல்றது புரியலையே டாக்டர்.
புரியல.
இறைச்சி எடுங்க, கோழி இறைச்சி.
கோழி
கோழி இறைச்சி இருக்கு, அதை எடுங்க.
எனக்கு வேணும்டா.
அடேங்கப்பா, தங்கச்சி மாப்பிள்ள கடையை நல்லா தான் வச்சிருக்கேன்.
பொறுமையா சுத்தி பாருங்க, ஒன்னும் அவசரம் இல்ல.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
என்ன வேணும் உனக்கு? கொட்டி கொட்டி கிட.
காமெடி காமெடி காமெடி. வா வா வா, போங்க உள்ள போங்க.
இருந்து ஒரு ஆள் எடுத்து கொடுக்கணும், தெரியுது இல்ல? மஞ்சள் பொடி அகனமா இருக்கு.
சாரி, எனக்கு தெரியாது.
மஞ்சள் பொடி அகனம் இருக்குது வாக்குது. போறப்ப மஞ்சள் பொடி எனக்கு தெரியல, வந்து எடுத்து கொடுங்க வாங்க.
வர முடியாது போடா.
நீ வரலைன்னா தரமாட்டாங்கப்பா.
மஞ்சள் தூள் இங்க இல்லையே, அங்கே இருக்கும் செல்லம்.
மஞ்சள் பொடி தான் தெரியல. இல்ல
கிறுக்கு பிடிக்க வர்றீங்க.
எட்டிக்கிட்டு மிதிச்சு தண்ணில அதுக்குள்ள போயிருவேன்.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அரசு மேரேஜ்.
லவ் பண்ணலையா?
போப்பா சொல்லுங்க.
ஏன் லவ் பண்ணல?
அப்ப எல்லாம் தெரியாது.
அப்பெல்லாம் இல்ல.
இப்பத்தே.
இந்த பாரு, இந்த லவ்வுக்கு எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது.
அந்த காலத்துல எல்லாம் டச் பண்ணாம லவ் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் டச் பண்ணதான் லவ் பண்றாங்க.
காமெடி.
கோவம் வரா மாதிரிலாம் காமெடி பண்ண கூடாது. போ.
பாத்ரூம் போக போன தான் போகுது. அடுப்படியிலே போனா
எதுலயும் போ. நாடே கெட்டு போச்சு.
நாடு எங்க சார் போகுது?
மாமா மொழுட்டி எனக்கு அப்படியே ஒரு எனர்ஜி பூஸ்டா குடுக்குறாங்க. அப்படியே வந்துட்டு
நண்பர்களே
க்ளோஸ் அப்பா அப்படியே ஒரு 1 செகண்ட் தான் டிஸ்டன்ஸ்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
எவ்வளவு நல்லா இருக்கு.
ஹக் எவ்வளவு டைட்டா பிடிக்காது.
இதுக்கு இங்கிலீஷ்ல என்னங்க பேரு?
அதெல்லாம் தொடாதீங்க.
நான் அப்படியே எனக்கு ஒரு ஜாலிடா.
தங்க மைக்கு கீக்கு எல்லாம் கைட்டுங்க, என் கார் எடுங்க.
இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதுதான். டேய் உன் மண்டைய உடைச்சு மாவளுக்கு வைக்க. யோ என்ன சொன்ன? என்ன சொன்ன?
மிஸ் ஆறீங்களா நீங்க?
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
பாக்குறாங்க.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
என்ன சீரியல்னா விரும்பி பாப்பீங்க விஜய் டிவில?
விஜய் டிவில நீயா நானா பாப்பேன்.
நீயா நானாவா? பாட்டி, அது சீரியல் இல்ல பாட்டி, சீரியல் இல்ல, அது ஒரு reality show.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும்.
என்னடா பண்ற?
கலத்தி பூட்டி விட்டுரு. ஐயே அப்பா, கலத்தி புட்டியா?
இவன் ஒரு பெரிய ஃப்ராடு. இவன் பேச்சையா நீங்க நம்ப போறீங்க?
பாத்தீங்களா மக்களே, இதான் கம்மல். பாட்டி போட்டு கம்மல். பாட்டி,
இவ்வளவு நேரம் களவாணி போய் சாவகாசமா வச்சிருந்தோம்.
நீ கரெக்டா பண்ணாதான் இந்த கம்மல் உனக்கு கிடைக்கும். இது பேர் என்னது?
I don't know what the fuck are you talking about.
தண்டட்டி.
தங்கட்டி இல்லனா தண்டட்டி கிடைக்காது.
எரிச்சலாயிருவேன், அடிச்சிருவேன்.
டிஸ்கரேஜ் பண்ண கூடாது நீங்க.
அமைதியா இரு.
ஏதாச்சும் ராங்க பண்ணா இது வீட்டுக்கு நான் எடுத்துன்னு போயிடுவேன்.
எடுத்துக்கு போ.
ஓகே.
நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, சொல்லிட்டேன்.
என்ன சரியில்லை?
சம்மந்தி சம்மந்தி ஆகணும் எனக்கு.
டேய் சம்மந்தி ஒன்னாதான்டா சம்மந்தி ஆக்க போறாங்க அவங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
ஒன்னாத்தா ஒன்னாத்தா என்னமா அது எனக்கு ஒண்ணும் புரியலப்பா.
சம்மந்தி மாதிரி ஆக்கணுமான்னு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒன்னும் புரியல. சரி, நான் முதலாட்சி சோட கிளம்புறேன். ஆமா பாட்டி.
டேய், எந்த நாகரி பட கல் எடுத்து அடிச்சது?
வாத்தியார் செட்டப்ல இருந்தா நான் பயந்துகிட்டா இருப்பேன் நினைச்சேன்.
பாட்டி
மண்ட மண்டமா கேட்டுருவேன்.
ஏன்டா எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ? போட்டு தள்ளிடுவேன்.
மட்ட மட்டமா கேப்பீங்களா பாட்டி?
சீக்கிரம் வா.
தர்மத்தின் வாழ்வுதனை சூதகவும்.
நிறைவட்ட விடப்பயலுக்கு சொல்லிவிட்டா விளக்கெண்ணெய் தடவிட்டு ஒரு கிழட்டு பையன் வந்து நின்றானா.
நறுக்குன்றாங்களா?
நறுக்கணுமா?
கீரை எடுத்து அதில் நறுக்கணும். இப்ப சாத்தத்துக்கு நறுக்குப்பா.
ஐயோ, எனக்கு புரியலங்க அது. உங்களுக்கு அது புரியுதாங்க?
சாத்தத்துக்கு நறுக்கு கீரைய.
சாத்தணுமா?
ஊர்ல இருக்க கடைசிற பல்ல ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்கடா?
அது தெரியுமே. துந்தன கத துன பொன்ன கர தின பொன்ன கர தி சீ சீ சீ
சீ சீ சீ ரென்னு நீ சீ.
பணத்துக்காக என் மனத்தை மறந்து
அது வேலையை முடிச்சுட்டு பாடுறா முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரியா. ஆண்டி ஆண்டி புடிங்கிரு தாண்டி.
தங்கமான என்ன மறந்து அவ கூட போனியே. சீ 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 சீ.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஒரு நிமிஷம் இருப்பா. என்ன டாஸ்க்னு தெரியாம ஏன் வாயில வைக்கிறீங்க?
மோந்து பக்கத்தை சாப்பிடு. ஐயோ
ஐயோ, எனக்கு வேணாம்பா. ஏய் போடா.
இந்த பொண்ணுக்கு எந்த மாதிரி ஒரு பையனை பார்க்கலாம்? ஒரு
நல்லா குடியார பையனை பார்த்து.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. நானாலும் ஒண்ணுமே சொல்லி
அவிச்சு வச்சிருக்கிறத மிக்ஸில அடிக்க சொல்லுங்க.
சரி சரி, இத மிக்ஸில அடிப்பேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாலா, நம்ம போலாம் வாடி.
இல்லை, அவிச்சு வச்சிருக்கிறது காய், இத பெரட்டி போட வேண்டாம்.
வேண்டாம்.
வேண்டாமா
அப்படின்னா கேட்க போறீங்க?
பெரட்டி போட வேண்டாம்.
புரட்டி போடாத.
பெரட்டி போடாத. சிக்கனை பெரட்டி போட வேண்டாம்.
ஓ, அப்பர் செண்டிலாம் கூட்டிட்டு உடனே வெளிய போடான்னு சொன்னல, ஏன்டா என்ன போல நீ?
ஐயோ, சிக்கனை பெரட்டி போட வேண்டாம்.
போடல போடல போடல.
என்னாச்சு? எதா உடைச்சீங்க? ஒண்ணு இல்லையா? ஆச்சு?
சிக்கனை பெரட்டி போட வேண்டாம்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
என்ன இப்படி ஆயிருச்சு?
இல்ல, இது நாஸ்தி, இது குப்பையில போடுங்க. நாஸ்தி பண்ணிட்டீங்க.
என்னடா அது? வை, அத தூக்கி உள்ள வைடா. கீரை
கீழே மட்டும் வரணும். நீங்க திருப்பி போட்டு தோசை மாதிரி சுட்டா திருப்பி.
டேங்க வாடா வாடா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.